அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று உத்திரம் மற்றும் ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ரெண்டு தனுர் லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பனிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டுட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் க ரொம்ப கவலைப்படுறீங்களா? அதே போல் அதாவது நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஆனாலும் அது செய்ய முடியல. ஒரு திருமண வரன் அமையணும் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் அது தட்டி போகிறது, கடன் பிரச்சனை எப்போ பார் இருந்துகிட்டே இருக்கிறது, யாராவது ஒரு ரூபத்தில் நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண முடியும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அதிர்ஷ்டம் காணப்படும் நாளாக அமைகிறது. திருப்திகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சாதகமான நாளாக அமைகிறது. பெற்றோரின் ஆதரவு கிடைக்கும். இது உங்களுக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் உங்களுடைய நேர்மை மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். சரியான நேரத்தில் பணிகளை முடிப்பது சக பணியாளர்களின் கவனத்தை ஈர்க்கும். பணியில் உங்களது திறமை வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இன்று துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உறவில் நம்பிக்கை காணப்படும். இன்று குடும்பத்தில் இன்று சிறப்பான பலன்களை காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். இதனால் உங்களுடைய பாதுகாப்பு கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். உங்களுடைய ஆற்றல் அதிகரித்து காணப்படும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பாராத வரவுகளும் வெற்றியும் கிடைக்கும் நாளாக அமைகிறது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவதன் மூலமாக அதிகம் சாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் உங்களுடைய செயல்திறன் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். குறித்த நேரத்திற்கு முன்பே பணிகளை முடிப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் சந்தோஷமான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை சீரானதாக இருக்கும். காப்பீடு அல்லது பூர்வீக சொத்து வகையில் பண வரவு கண்டு மகிழ்வீர்கள்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய ஆற்றல் மற்றும் திடமான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவனமாக கையாள வேண்டிய கடினமான சூழ்நிலைகள் உங்களுக்கு காணப்படலாம். இசை கேட்பது மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதன் மூலமாக மன ஆறுதல் பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை மேற்கொள்ளும் போது சில போராட்டங்களை சந்திக்க நேரிடலாம். சக பணியாளர்கள் மூலமாக சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீர்கள். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை அவ்வளவு திருப்திகரமானதாக காணப்படாது. தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகு வலி காணப்படலாம். மனதை தெளிவாக வைப்பதன் மூலமாக சிறப்பாக உணர முடியும். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமான பலன்கள் கிடைக்காது. உங்களுடைய இலக்குகளை திட்டமிட்டு திறமையாக மேற்கொள்ள வேண்டியது நல்லது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை மனநிலை மாற்றத்தால் பாதிப்பு ஏற்படலாம். இதனால் உங்களது துணையுடன் நல்லுறவு காணப்படாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவு மற்றும் அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். பணத்தை கையாளும் போது அதிக கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறிது பதட்டம் காணப்படலாம். இதனால் இன்று கால்வலி ஏற்படலாம். இது உங்களுக்கு சற்றே கவலையை ஏற்படுத்தலாம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும் சாதகமான நாளாக அமைகிறது. கடினமான உழைப்பு மற்றும் இடைவிடாத முயற்சி மூலமாக லாபகரமான பலன் கிடைக்கும். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் கடினமான பணிகளையும் எளிதாக மேற்கொள்வீர்கள். உங்களுடைய செயல்திறன் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கமும் புரிந்துணர்வும் காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் சேர்ப்பதற்கான அதிர்ஷ்ட நிலை காணப்படுகிறது. இதனால் உங்களுடைய சேமிப்பு உயரும். நீங்கள் சௌகரியமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களுடைய மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சியில் வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை பணி தொடர்பான பயணம் காணப்படுகிறது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதன் மூலமாக திறமை காணப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் உங்களது துணையை மகிழ்விக்கும் பயணம் இன்று காணப்படுகிறது. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொலைதூரத்தில் இருந்து வரக்கூடிய பண வரவு வரப்பிரசாதமாக அமையும். எதிர்கால பாதுகாப்பிற்காக உபரி பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நம்பிக்கையான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சாதகமான பலன்கள் கிடைக்க கடினமான சூழ்நிலைகளை கவனமாக கையாள வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனமாக மேற்கொள்ள வேண்டும். பணிகளை மீண்டும் சரிபார்த்து செய்ய வேண்டியது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தகவல் தொடர்பில் காணப்படக்கூடிய பிரச்சினை காரணமாக துணையுடனான உறவில் பாதிப்பு காணப்படும். உறவில் நல்லிணக்கம் காண இத்தகைய உணர்வை தவிர்ப்பது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பார்த்த பலன் கிடைக்காது. அதிக பணம் சம்பாதிக்க இயலாது. நீங்கள் கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால் மூட்டுகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை மற்றும் தியானம் உங்களுக்கு சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். எளிதில் உணர்ச்சி வசப்படுவீர்கள். முடிவுகளை விரைந்து எடுப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாமல் போகலாம். இது சற்று கவலையை ஏற்படுத்தும். எனவே எந்த ஒரு பணியையும் திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக பணம் கரையும் வாய்ப்புள்ளது. சேமிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தொண்டை சம்பந்தமான பிரச்சனை மற்றும் தலைவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவக்கூடிய முயற்சிகளை எடுக்க இந்த நாள் உங்களுக்கு சாதகமானதாக உள்ளது. இன்று உங்களுடைய இலக்குகள் நிறைவேறும். திருப்தியும் நல்ல புரிந்துணர்வும் காணப்படும். இன்று பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். சாதித்தது போன்ற உணர்வு உங்களிடம் காணப்படும். சிறப்பாக உணர்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேசுவதற்கு இது உகந்த நாள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். ஊக்கத்தொகை வகையில் பண வரவு ஏற்பட்டு பணம் சேர்க்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல சுறுசுறுப்பு மற்றும் மனதிடம் காரணமாக இன்று உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குழப்பங்களும் வருத்தமான மனநிலையும் காணப்படுகிறது. இன்றைய நாளை சமாளிக்க நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகள் இறுக்கமாக காணப்படுவதால் நீங்கள் மும்முரமாக பணியில் ஈடுபடுவீர்கள். சக பணியாளர்களின் எதிர்ப்பை சந்திப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையின்றி நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே சூடான விவாதங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி வளர்ச்சி தடைகள் காணப்படும் நாளாக உங்களுக்கு அமையலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே காரமான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சீரான பலன்கள் கிடைப்பது சற்றே கடினம். இன்று தான தர்மங்கள் போன்ற தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக மன அமைதி காண முடியும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களுடன் சில அசௌகரியங்களை உணர்வீர்கள். இந்த மாதிரியான அற்ப விஷயங்களை தவிர்த்து உங்களுடைய பணியில் கவனம் செலுத்துங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் பேசாமல் அமைதியாக இருப்பதே நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை காணப்படலாம். குடும்பத்தில் ஏற்படக்கூடிய அதிகப்படி செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. நீங்கள் கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்காது. பொறுமையுடன் இருந்தால் பல நன்மைகளை காண முடியும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்வதில் தடைகள் காணப்படலாம். இன்று திட்டமிட்டு பணியாற்றுவது மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமாக இருக்க வேண்டும். உறவில் நல்லிணக்கத்தையும் மகிழ்ச்சியும் தக்க வைக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி விஷயங்களில் விரும்பக்கூடிய பலன்கள் கிடைக்காது. பணத்தை நிர்வகிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற குழப்பங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தை பாதிக்கலாம். எனவே அமை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.